வந்து குபா பள்ளிவாசல்.
சவுண்டாக பேசு.
குபா பள்ளிவாசலை பொறுத்த வரையும் இங்கே வந்து தொழுதோம்னா, ரெண்டு ரக்கா தொழுதோம்னா உம்ரா செஞ்ச நன்மை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஹதீஸ்களில் நம்ம தேடி பார்த்த வரையும் அது வந்து பலவீனமான செய்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அப்படி வந்து எந்த ஆதாரபூர்வமான செய்தி இந்த மாதிரி தெரியலை. அதில் வரக்கூடிய எல்லாமே பலவீனமான செய்தி அப்படின்ற அடிப்படையில் அந்த செய்தியை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. உம்ரா பண்ணக்கூடிய நன்மை கிடைக்க கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்காது. அது பலவீனமான செய்தி அப்படின்னு தான் தெரிய சொல்ல முடியும். இருந்தாலும் பள்ளிவாசல் இது குபா பள்ளிவாசல் பார்த்துக்கோங்க. குபா அப்படியே பள்ளிவாசல் சுற்றி காட்டுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதிகமாக தொழுத ஒரு பள்ளிவாசல். அப்படியே பள்ளிவாசலுக்கு வெளியே காமிச்சிடலாம், பாஸ் பண்ணிக்கோங்க. குபா பள்ளிவாசலுடைய அந்த வெளி பகுதி, இங்கிட்டு தான் உழு செய்யக்கூடிய பகுதி. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே உழு பண்ணிட்டு மக்கள்லாம் வருவாங்க. பள்ளிவாசல் பாருங்கள், பள்ளிவாசலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம பள்ளிவாசலுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவமே தரமாட்டேங்கிறோம். செப்பல் ஸ்டாண்டு, குபா பள்ளிவாசலுடைய மினாரா. இன்னும் கபு குபா பள்ளிவாசலை பின்னாடி இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே இந்த இடத்தெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக தண்ணி அடிக்கும், வெயில் கொளுத்துது, கடுமையான வெயில். மக்காவோட மதினாவில் தான் வெயில் அதிகம். பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழமாக இருக்கும். ஃபுல்லாக பார்க்கிங் தனி இடமே ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதான் குபா பள்ளிவாசல் பார்த்துக்கோங்க. அடிக்கிற இவ்வளோ வெயில்லையும் பேரிச்சம்பழம் மரம்லாம் வளருது. பேரிச்சம்பழம் மரத்தில் பேரிச்சம்பழங்கள் அங்கங்கே சில ப மரங்கள்ல இருக்குது. வெளுத்துது, கொளுத்துது வெயில். பாருங்கள் பள்ளிவாசலுடைய அமைப்பை பாருங்கள். அமைப்பே தரமாக இருக்கும் பள்ளிவாசல். மினாராக்கள், பள்ளிவாசலுக்கு மினாரா தான். அப்படியே என்னுடைய குடும்பத்தார்கள் தொழுதுட்டு வராங்க. என்னுடைய கொழுந்தியா, மக, ஒய்ஃபு, எல்லா இடத்துலையுமே அஜுவா பேரிச்சம்பழம்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அஜுவாவா இல்லையாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். முடிச்சுக்குவோமா வீடியோவை? பஸ்ஸுக்கு போவோம், வெயில் கொளுத்துது.